இந்துக்கள் எவ்வளவு நாடகமாடினாலும் சாத்தானுடைய பொய்முகத்தை மூடி மறைக்க முடியாது. ஏனென்றால் சாத்தானுடைய சுபாவ குணங்களை அவர்கள் தானாகவே வெளிப்படுத்தி விடுவார்கள். சமுதாயத்திலும் மக்கள் மத்தியிலும் சாத்தானுடைய சுபாவ குணங்கள் இந்துக்கள் வெளிப்படுத்தி கொண்டு வருவதால் அவர்கள் உண்மைக்கு புறம்பானவர்கள், உண்மையான கடவுளிடமிருந்து வந்தவர்கள் இல்லை என்பது அவர்களுடைய சுபாவ குணங்கள் வெளிப்படுத்துகிறது, காட்டி கொடுக்குகிறது, நிரூபிக்கிறது. ஆகையால் இந்துக்கள் நாடு முழுவதிலும் இருக்கிற இந்து மதத்தைச் சேர்ந்த ஹிந்துத்துவ தீவிரவாதிகளும் ஆர்எஸ்எஸ் அமைப்பினரும் விஸ்வ ஹிந்து பரிஷத்தைச் சேர்ந்தவர்களும் பஜ்ரங் தளை சேர்ந்தவர்களும் பிஜேபி அமைப்பை ராஷ்டிரிய அரசியலை சேர்ந்தவர்களும் அவர்களுடைய சுபாவ குணத்தை வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். இவர்கள் போட்டி, பொறாமை, வெறுப்பு, விரோதம், பொய், அநியாயம், அக்கிரமம், வஞ்சனை, சதி, அழிஞ்சாட்டம், கலவரம் இப்படின்னு நாடு முழுவதிலும் மற்ற மதத்தைச் சேர்ந்த மக்களுக்கு எதிராக அழிஞ்சாடி கொண்டு வருவதால் சாத்தானுடைய சுபாவ குணங்கள் இவர்கள் வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். ஆகையால் இவர்கள் ஒரு உண்மையான மதத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்பது அவர்களுடைய சுபாவ குணங்கள் வெளிப்படுத்துகிறது. உண்மையான கடவுளை சேர்ந்தவர்களும் இவர்கள் இல்லை என்பது இவர்களுடைய சுபாவ குணங்கள் வெளிக்கொண்டு வருகிறது, வெளிக்காட்டுகிறது, உணர்த்துகிறது, நிரூபிக்கிறது, சொல்லுகிறது. எவ்வளவு நாடகமாடினாலும் சாத்தானுடைய சுபாவ குணங்கள் இவர்களால் மூடி மறைக்கவோ ஒளித்து வைக்கவோ முடியாது. அது எப்படி இருந்தாலும் அவர்களிடமிருந்து அது வெளியே வந்துதான் தீர வேண்டும், வெளியே வந்தே ஆக வேண்டும். அதை இந்து மக்களால் மூடி மறைத்து ஒளித்து வைக்க முடியவே முடியாது என்பதுதான் உண்மை. இந்துக்கள் நல்லவர்களைப் போலே நாடகமாடினாலும் அதனால் இவர்களால் சாத்தானுடைய சுபாவ குணத்தை குணத்தை மூடி மறைக்கவோ ஒழிக்கவோ முடியாது. ஆகையால் தானாகவே இவர்களுடைய தனி ரூபம், தனி சுபாவ குணத்தை வெளிப்படுத்தி இவர்கள் உண்மையான மதத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்பதை நிரூபிக்கிறார்கள். சாத்தானுக்கு சொந்தமானவர்கள் என்பதை அவர்களுடைய சுபாவம் வழியாக நிரூபித்து காண்பிக்கிறார்கள்.